மார்பிலே நீ இடம் பெற்றிருப்பாய். ஆகட்டும்.
விஜயா பார்த்தாயா?
சாமி.
அந்த கைலகிரி வாசன், அந்த பிரபதேவன் எப்படி மனதிடம் அமுதம் கொண்டிருக்கிறார்களோ அப்படி அந்த வைகுண்ட வாசனாக பாட்டு கண்ணன் தன் பட்டாபுதேவியாக இருக்கக்கூடிய லட்சுமி அருகில் வைத்து பஞ்சனை மீது உல்லாசமாக இருக்கிறார்.
ஆமா, ஆமா, ஆமாங்க, ஆமா
நம்மளை மதியவில்லை, பார்த்தும் பார்க்காமல் போல் தோற்றமளிக்கிறது.
ஆமா.
பார்க்கிறாய், இவனை என்ன செய்கிறேன்?
ஆ
அதே கண்ணா
முனிநாதா சரணம், என் முனிநாதா, முனிநாதா சரணம்.
மாதவா
என் பிரிவு என் நாதா, முனிநாதா சரணம். மல்லிகை மலரை கொண்டு மலரடி போற்றி செய்வேன்.
சுயமாக
ஆகட்டும் பிருகுமுனியே. மலரை கொண்டு நான் தோற்றினேன் என் முனிநாதா. உன் பொன்னடி போற்றி செய்கிறேன் நாதா. உன் திருவடி பாதத்தை இந்த கலை கண்ணை போற்றினேன். பிருகுமுனியே, ஆதி நாராயண மும்மூர்த்தியில் ஒருவராகிய நான் மல்லிகை முல்லிகை கோங்கு மதுவாரை இருவாச்சி என்று சொல்லக்கூடிய மலர்களை கொண்டு வந்து பிருகுமுனியனுடைய திருவடி பாதங்களை ஐயா நிறுத்துங்கள் ஐயா.
ஆகா ஆகா
ஓ ஏங்க
விஜயா,
சொல்லுங்க சுவாமி.
பரமேஸ்வரன் வறட்சி கவரும் பிடித்த மாதிரி இருப்பாரா இந்த கண்ணன்?
ஆ ஆ
அந்த பிரம்மதேவன் எப்படி வறட்சி கருவம் பிடித்த மாதிரி இருப்பானா, அது மாதிரி இந்த வைகுண்ட வாசன் இருப்பானா என்று பரிசோதிக்கலாம் என்று வந்தேன்.
ஆ சரி,
என் காலால் எட்டி மார்பினை உதைத்தேன்.
உதைத்தீங்க.
சற்றென்றும் பொருட்படுத்தாமல் மல்லிகை முல்லிகை இருவாக்கி கோங்கு மாந்தாளம் பாரிசாதம் என்று சொல்லக்கூடிய புஷ்ப மலரை என் பாதத்துக்கு பன்னீரால் கழுவி பட்டு துணியால் துடைத்து நமஸ்காரம் செய்திருக்கிறான்.
ஆமா ஆமா. ஆ கழுவி துடைத்து ஆமா ஆமாங்க.
இவன் பொழைக்க தெரிஞ்சவன். அதனால அந்த அத்தியாகத்தில் வதிஷ்டர் எப்படி ஆற்றங்கரை ஓரமாக யாகம் செய்தாரோ அந்த யாகத்தின் பலனை யாருக்கு கொடுக்கலாம் என்று நான் எத்தனிக்கும் போது நாரதன் சொல் பிரகாரம் இந்த பிறகு முனிக்கு ஒப்படைத்தார்கள்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ பெற்றார்.
அங்கு சென்று என்னால் சாபத்தை பெற்றார். ஆனால் இந்த கண்ணை மட்டும் அவனுடைய குணத்திலே சிறந்த நல்ல குணமுடையவன், சாந்த குணமுடையவன்.
ஆ நல்ல குணம், ஆமா.
என் பாதமாகப்பட்டது எட்டு விழித்தேன் பாத நெஞ்சு மேல சற்றென்று பொருட்படுத்தாமல் வைத்து எனக்கு அணிவிட பணிவிடை செய்திருக்கிறார்.
ஆ சரி. ஆ ஆமா. உங்க ஆ
அண்ணா சுகமாக வாழ கடவாய்.
ஆகட்டும் பிருகமுனியே, என்னை நாடி வந்த விஷயம்.
மாயவா,
பிருகமுனி
கங்கக்கரை ஓரத்தில் ஆற்றங்கரை ஓரத்தில் அத்திரி, அகித்தி, வதிஷ்டர், வால்மீகர், சதானந்தர், நாரதர், பத்துவாசர், விஸ்வாமித்திரர் இப்படி சொல்லக்கூடிய முனிவர்கள் ஒரு பெருத்த ஒரு யாகம் செய்தார்கள்.
சரி சரி, உண்மைதான். சரி,
அப்ப அந்த யாகத்தை பார்க்க யார் வந்தார்?
யார்?
உலகத்தை ஒரு நொடியா சுற்றி வரக்கூடிய யார்? திருவுலக சஞ்சாரி வந்தார்.
திருலோக செட்டியார்.
இந்த யாகத்தின் பலனை யாருக்கு கொடுப்பது?
சரி,
குறிக்கோள் இல்லாத யாகம் பயனற்றது அப்படி என்று நாரதன் சொன்னார்.
உண்மைதான். சரி
அப்ப அவங்களுக்குள்ளேயே ஒரு சண்டை ஏற்பட்டது. என்னப்பா இவ்வளவு ஒரு பெரிய யாகம் செய்கிறோம், இந்த நாரதன் வந்து இப்படி ஒரு கழகத்தை உருவாக்கிறோனோ, இந்த யாகத்தின் பலனை யாருக்கு கொடுப்பது அப்படி என்று கேட்க, அப்ப நாரதன் சொல்றார், நல்ல குணம், சாந்த குணம், கோபம் இல்லாமல் படிக்கு எந்த தேவன் இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த யாகத்தின் பலன் பலிக்கும்
சரி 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 சரி
அப்படி என்று நாரதன் சொல்ல. ஆனா அதை அறிந்து வர வேண்டும் என்றால் அதுக்கு அதை பறித்த அந்த பரிசை யாருக்கு கொடுக்கலாம் அப்படி என்று யோசிக்கும் போது கோபத்தில் சிறந்த பிறகுமுனிக்கே இது தகும் அப்படி என்று என்னை தேர்ந்தெடுத்தார்கள்.
சரி.
அப்ப இரண்டு பேர்த்துக்கு சென்றோம். இரண்டு மாயவர் ஈஸ்வரன் பிரமன் என்னை மதிக்கவில்லை, சாபத்தை கொடுத்தேன். உன்னை அழைத்து வந்து ஆனா
தாங்கள் ஆடவரை மட்டும் வணங்குவது வழக்கம்.
வழக்கம் பெண் என்றால் எனக்கு பிடிக்காது, பிடிக்காது.
பெண்கள் உங்களுக்கு அடிமை இல்லை, பிடிக்காது.
அதனால என்னுடைய பாதமாகப்பட்டது, இரண்டு பாதமும் உன் நெஞ்சு மீது பட்டது. கொஞ்சம் கூட கவலைப்படவில்லை. முனிநாதா, சொல்லியிருந்தால் நான் உன்னுடைய இருப்பிடத்துக்கு வந்திருப்பேன்.
உண்மைதான்,
பாதசாலிதான் நடந்து வந்து இந்த பாதம் நோகுமே அப்படின்னு பாதத்தை கழுவிட்டாய், பூக்களால் அலங்கரித்தாய், எனக்கு பணிவிடை செய்தாய்.
உண்மைதான்.
ஆனால் இதை மெச்சிட்டு அந்த யாகத்தின் பலனை உனக்கே தகும்.
பிறகு முனிவரே,
சுவாமி மாயவா,
இந்த யாகத்துடைய பலன் உன்னையே சாரும் என்று சொல்கிறாய்.
நற்குணமுள்ளவர், அதனால் உனக்கு தான் தகும்.
பிறகு முனிவரே, எனக்கு இப்ப அந்த யாகத்துடைய பலன் தேவையில்லை.
மாயவா, ரைட்டு.
தேவைப்படும் பொழுது நான் நாடி வந்து உன்னிடம் கேட்கிறேன்.
முனிவர்கள் இருக்கக்கூடிய யதாசனத்தை தேடி வந்து அந்த பலனை எனக்கு ஒப்படையும் என்று உன்
காலமும் நேரமும் கனிந்து வரும் பொழுது நானே உன் இல்லாசனம் தேடி வருகிறேன்.
கருடாழ்வார் மீது வந்து அந்த யாகத்தின் பலனை பெற்றுடுவார்.
உண்மைதான்.
மாயவா, மிக்க நன்றி. நான் வந்த வேலை முடிந்து விட்டது, சென்று வருகிறேன்.
சென்று வரும். அண்ணா தேவி,
சற்றே நெஞ்சிலே பயம் இல்லாமல், ஆனால் உங்கள் மார்பிலே இருக்கக்கூடிய இந்த மகாலட்சுமி சண்டாளன் எட்டி உதைத்தது பல்லாமல் அவனுடைய பாதத்தை பணிந்திருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு சற்றேனும் தன் தேவியை உதைத்து விட்டார் என்று கொஞ்சம் கூட வருத்தம் இல்லையா?
கண்ணே, அதாவது அவர் கோபத்திலே மிகுந்தவர். அவர் பெண்களை வணங்குவது இல்லை, பெண் தேவதைகளை வணங்குவது இல்லை. இது அறியாதவளா நீ? நீ தெரிந்தவள் தானே.
சாமி, ஆயிரம் தான் இருக்கட்டும், அவனோ நம்மளால் படைக்கப்பட்ட ஒரு நரமானிடன்.
உண்மைதான்.
அவனுக்கு பயந்து இதோ உங்களை தேவியாக விளங்கக்கூடிய என்னை உதைத்தான், உங்களை உதைக்கவில்லை.
அப்படியா?
அதனால
என் மார்பிலே குடியிருந்த உன்னை குறிபார்த்து உதைத்து விட்டான்.
ஆமா, அதனால என்னை மரியாதை உங்களுடன் இனி ஒரு நிமிடம் கூட உங்களுடன் நான் இருக்க மாட்டேன்.
அப்படியா?
அதனால இந்த லட்சுமியாகப்பட்டவள் இதோ இன்று முதல் உங்களை பிரிந்து போகிறேன்.
ஐயோ ஐயோ லட்சுமியே, நான் தேடி நல்ல கண்ணே லட்சுமி, கண்ணே நான் தேடி நான் எங்கே அலைவேனோ? கண்ணே லட்சுமி, ஐயோ, நான் என்ன செய்வேன்? நான் எது செய்வேன்? லட்சுமி, ஐயோ, இந்த தீவேணி இல்லாம இந்த தங்கதுமாரையே இதை சூழ்ந்ததே தெய்வமே. லட்சுமி, லட்சுமி, ஐயோ, நான் என்ன செய்வது, எது செய்வேன்? லட்சுமி, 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 ஐயோ, லட்சுமி இல்லாம எனக்கு பித்து பிடிக்குதே தெய்வமே. லட்சுமி, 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 லட்சுமி,
லட்சுமி, லட்சுமி, லட்சுமி, லட்சுமி, லட்சுமி,
லட்சுமி கண்ணே மங்கையே லட்சுமி லட்சுமி கண்ணே மங்கையே லட்சுமி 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 கண்ணே.
சாமி இசையா கொஞ்சம் வாருப்பா. பிருகுமுனி தன் பாதத்தால் நெஞ்சு மீது உதைத்தார் என்று லட்சுமி குடிகொண்டிருக்கூடிய மார்பு. அதனால் அந்த பிறகுமுனிக்கு பணிவிடை செய்தார் என்று கணவன் மீது கோவித்து அவர் கொல்லாபுரம் என்று சொல்லக்கூடிய நகரத்துக்கு சென்று தவக்கோலத்தை அமர்ந்து விட்டார்.
சரி சரி சரி.
அப்ப மாயவர் பார்த்தார், இந்த வைகுந்த பீடத்தில் லட்சுமி கடாசம் இல்லை, மூதேவி சூழ்ந்து விட்டது. அப்படி என்று லட்சுமி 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 என்று பைத்திய கோலமாக பிடித்து இந்த உலகமே சஞ்சரித்து திரிகிறார். அப்பொழுது ஏழுமலை அடிவாரத்தில் ஒரு புளியந்தோப்பு அருகில் அவர் போய் அமர்ந்து பைத்தியமாக லட்சுமி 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 என்று உலாவி பேசிக் கொண்டிருக்கிறார்.
சரி சரி.
அந்த தருணத்தில் இதை யார் அறிந்தார்?
யாரு?
இந்த மாயவராகப்பட்டவர் பைத்திய கோலமாக இருந்து காரணம் லட்சுமி கடாசம் இல்லை, வைகுந்தத்தில் எங்குமே இல்லை, மூதேவி சூழ்ந்து விட்டது.
இதை நாரத மகாமுனிவர் அறிந்து தன் தந்தையாய் விளங்கக்கூடிய பிரம்மதேவனிடம் சொல்ல சத்தியலோகத்தை பொற்பிடமாக ஆட்சி புரியக்கூடிய பிரம்மதேவன் வருவதை காண்க.